Alvar எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஒன்பதாம் பதிகம் Solluvan பரமேச்சுர விண்ணகரம். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. Solluvan சொல் பொருள் தான் அவையாய் சுவை ஊறு ஒலி நாற்றமும் தோற்றமுமாய் நல்லரன் நாரணன் நான்முகனுக்கு இடம்தான் தடம் சூழ்ந்து அழகாய கச்சே பல்லவன் வில்லவன் என்று உலகில் பலராய் பலவேந்தர் வணங்கு கழல் பல்லவன் மல்லையர் கோன் பணிந்த பரமேச்சுரவின் நகரம் அதுவே. Solluvan சொல் பொருள் தான் அவையாய் சுவை ஊறு ஒலி நாற்றமும் தோற்றமுமாய் நல்லரன் நாரணன் நான்முகனுக்கு இடம்தான் தடம் சூழ்ந்து அழகாய கச்சே பல்லவன் வில்லவன் என்று உலகில் பலராய் பலவேந்தர் வணங்கு கழல் பல்லவன் மல்லையர் கோன் பணிந்த பரமேச்சுரவின் நகரம் அதுவே. கார் மண்ணு நீள் விசும்போம் கடலும் சுடரும் நிலனும் மலையோம் தன்முந்தே தார்மண்ணு தாமரை கண்ணனிடம் தடமாமதில் சூழ்ந்து அழகாய கச்சி தேர்மண்ணு தென்னவனை முனையில் செருவில் திரள்வாட்டிய தின் சிலையோன் பார்மண்ணு பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுரவின் நகரம் அதுவே. உரந்தரு மெல்லனை பள்ளி கொண்டான் ஒரு கால் முன்னம் மாவுருவாய் கடலுள் வரந்தரு மாமணி வண்ணன் இடம் மணிமாடங்கள் சூழ்ந்து அழகாய கச்சி நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர்வேல் நெடுவாயில் உகச்செருவில் முனனால் பரந்தவன் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுரவின் நகரம் அதுவே.
அண்டமும் என் திசையும் நிலனும் அலைநீரொடு வாளெறிகால் முதலா உண்டவன் எந்தை பிரானது இடம் ஒளிமாடங்கள் சூழ்ந்து அழகாய கச்சி விண்டவர் இண்டை குழாமுடனே விரைந்தார் இரிய செருவில் முனிந்து பண்டு ஒரு கால் வளைத்தான் பணிந்த பரமேச்சுரவின் நகரம் அதுவே. தூம்புடை தின்கை வந்தாள் களிற்றின் துயர் தீர்த்து அரவம் வெருவ முனனால் பூம்புனல் பொய்கை புக்கான் அவனுக்கு இடம்தான் தடம் சூழ்ந்து அழகாய கச்சி தேம்பொழில் குன்றையில் தென்னவனை திசைப்ப செருமேல் வியந்து அன்று சென்ற பாம்புடை பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுரவின் நகரம் அதுவே. தின்படை கோளரியின் உருவாய் திரளோனகலம் செருவில் முனனால் புண்பட போந்த பிரானது இடம் பொறுமாடங்கள் சூழ்ந்து அழகாய கச்சி வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடைவெல் கொடி வேற்படை முன் உயர்த்த பண்புடை பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுரவின் நகரம் அதுவே. இலகிய நீன்முடி மாவலி தன் பெருவேள்வியில் மான் உருவாய் முனனால் சலமொடு மாநிலங் கொண்டவனுக்கு இடம்தான் தடம் சூழ்ந்து அழகாய கச்சி உலகுடை மன்னவன் தென்னவனை கன்னி மாமதில் சூழ் கருவூர் வெருவ பலபடை சாய வென்றான் பணிந்த பரமேச்சுரவின் நகரம் அதுவே. குடைத்திரள் மன்னவனாய் ஒரு கால் குரங்கை படையா மலையால் கடலை அடைத்தவன் எந்தை பிரானது இடம் மணிமாடங்கள் சூழ்ந்து அழகாய கச்சி விடைத்திரள் வில்லவன் நென்வெளியில் வெருவச் செருவேல் வலங்கை பிடித்த படைத்திரள் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுரவின் நகரம் அதுவே. பிறையுடை வாணுதல் பின்னை திறத்து முன்னே ஒரு கால் செருவில் உறுமீன் மறையுடை மால் விடையேழ் அழற்தார்க்கு இடம்தான் தடம் சூழ்ந்து அழகாய கச்சி கரையுடை வாள்மர மன்னர் கெட கடல் போல முழங்கும் குரல் கடுவாய் பறையுடை பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுரவின் நகரம் அதுவே.
பார்மண்ணு தொல்புகழ் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகர் மேல் கார்மண்ணு நீள்வயல் மங்கையர் தம் தலைவன் கலிகன்றி குன்றாது உரைத்த சீர்மண்ணு செந்தமிழ் மாலை வல்லார் திருமாமகள் தன்னருளால் உலகில் தேர்மன்னராய் ஒலிமா கடல் சூழ் செழுநீர் உலகாண்டு திகழ்வர்களே. பார்மண்ணு தொல்புகழ் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகர் மேல் கார்மண்ணு நீள்வயல் மங்கையர் தம் தலைவன் கலிகன்றி குன்றாது உரைத்த சீர்மண்ணு செந்தமிழ் மாலை வல்லார் திருமாமகள் தன்னருளால் உலகில் தேர்மன்னராய் ஒலிமா கடல் சூழ் செழுநீர் உலகாண்டு திகழ்வர்களே.